வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்திலிருந்து ராஜயோக வாஸ்துலேருந்து Rajaguru Ravi பேசுகிறேங்க. அப்பா செய்ய தாத்தா செய்தார், எங்கள் அப்பா செய்தார், இப்போ நான் செய்துட்டு வரேன். ஜாதகம் வாஸ்து இந்த ரெண்டையும் சேர்த்து செய்து செய்துட்டு வரேங்க. செய்து கொடுத்து அவங்க மேன்மைக்கு இருக்காங்களா அப்படின்னு ரெண்டாவது முறை பார்த்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் புக்காக வெளியிட்டிருக்கிறோம். குபேர யோக வாஸ்து சாஸ்திர புக் குழிமுறிவு கணக்கு அப்படின்னு. குபேர யோக வாஸ்து குழிமுறிவு கணக்குடன் மனையடி சாஸ்திர நூல் முறைப்படி இது எழுதப்பட்டது. அதாவது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆயாதி கணக்கு, குழி கணக்கு, பொருத்த கணக்கு அப்படின்னு இதில் விஷயங்கள் வரும். ஒம்பது நவகிரகங்களை கொண்டு தான் ஜாதகம் க நிர்ணயம் பண்ணுறோம். அந்த ஒம்பது நவகிரகத்தில் வச்சு தான் இந்த கணக்கு உருவாக்கியிருக்காங்க சித்தர்கள். அந்த ஒம்பது நவகிரகம் என்னென்ன கட்டத்தில் எப்படி எப்படி இருந்தால் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வருது அப்படிங்கிறது ஜாதக கலை. அதே ஒம்பது நவகிரகங்களுக்கும் உள்ள எண்ணெய் எடுத்து நீள அகலத்தை பெருக்கி அந்த பெருக்கின மொத்த சதுரடியை குழியாக்கிறது தான் ஆயாதி கணக்குன்னு சொல்கிறது. இந்த ஆயாதி கணக்கு கணக்குப்படி எத்த ஒரு குழிக்கு எத்தனை, ஒரு குழினா ஒன்பதால் வகுக்கணும். ஒரு குழி என்பது ஒன்பது சதுரடி, பத்து குழி அப்படின்னு தொண்ணூறு சதுரடி அப்படின்னு ஒரு கணக்கு. அந்த தொண்ணூறு சதுரடி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதால் வகுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனப்பொருத்தம் என்ன அப்படின்னு வந்துடும். அதுக்கு மன என்ன லாபம் நட்டம் அப்படிங்கிற விஷயத்தை பூரா மனையடி சாஸ்திர குழி கணக்கு அப்படிங்கிற புக்கு இருந்து மனையடி சாஸ்திர குழி மனையடி சாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த மனையடி சாஸ்திரத்தில் ஒரு ஆறு அடி என்ன நன்மை, எட்டு அடி என்ன நன்மை, பத்து அடி நன்மை, பதினோரு அடி என்ன நன்மைன்னு வரும். இதெல்லாம் வந்து ஒரு காலண்டரில் பார்த்தீங்க அப்படின்னா உள் அளவா வெளி அளவா அப்படின்னு இது வரைக்கும் யாரும் சொல்லலை. செஞ்சவங்களும் இந்த பத்து அடி வச்சு கட்டியிருக்கிறோம், பதினாறு அடி வச்சு கட்டியிருக்கிறோம், அந்த வீட்டிலேருந்து மே மேன்மைக்கு வந்துட்டோம் அப்படின்னு தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்க முடியாது. ஏன்னா சில வீட்டில் பத்து அடி இருக்கும், பதினாறு அடி இருக்கும், அந்த வீட்டில் இருக்கவங்க இறங்குமுகமாக இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா மொத்த சரடி என்ன, மொத்த வடிவத்தினுடைய ஆசை என்ன. ஒரு ஏரோப்ளான் பறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏரோப்ளானுடைய மொத்த ஆசைக்கு தான் அதை வந்து ஏரோப்ளானில் அமர்ந்து நம்ம பயணம் பண்ணுறோம். ஒரு கப்பல் அப்படின்னா இதுதான் ரூபம். அது எந்த கப்பலாக வேணாலும் இருக்கலாம், ரூபம் மாறாது. எந்த ஏரோப்ளான் வேணாலும் இருக்கலாம், பேர் எப்படி வேணாலும் இருக்கலாம். அது சின்ன ஏரோப்ளானாக இருக்கலாம், பெரிய ஏரோப்ளானாக இருக்கலாம், ஐம்பது பேர் போகிறவங்களா இருக்கலாம், இரநூத்தம்பது பேர் போகிறவங்களா இருக்கலாம். ஆனால் அது ஒரு ரூபம் ரூபம் மாறாது. ஏரோப்ளான்னா அப்படி தான். அப்படிங்குள்ள மனிதர் போட்டிருக்கிற சட்டை பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான். இது சட்டை, இந்த சட்டை ஃபுல் ஹேண்டு ஆஃப் ஹேண்டு அப்படின்னு இருக்குது. அதனுடைய ரூபத்துக்கு தகுந்த மாதிரி சின்னதாக இருக்கும், பெருசாக இருக்கும், அவ்வளோதான ஒழிய அதனுடைய ஆஃபும் ஃபுல்லும் மாறாது.
அப்போ ஒவ்வொரு ரூபத்துக்கும் ஒவ்வொரு அளவு இருக்குது. பஸ்ஸுனா இப்படி தான் இருக்கும், வேன்னா இப்படி தான் இருக்கும், அதே மாதிரி வீடுனா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது அவுட்டர் அளவு கொண்டு தான் சதடிக்கப்படுவது. உள்ள அளவு எப்படி இருந்தாலும் அவுட்டர் அளவு வச்சு தான் மனையடி சாஸ்திர குழிமுறிவு கணக்குன்னு கொடுத்துருக்கோம். ஒரு பதினஞ்சே கால் வந்தாலும் பதினாலே கால் வந்தாலும் அது சாஸ்திரத்துக்கு கட்டுப்படுதுன்னா குழிமுறிவு கணக்கில் கட்டுப்பட்டுரும். மொத்த சரடி எடுத்தீங்கன்னா அதுக்குள்ளே வரணும். மொத்த சரடி என்னவோ அதுதான் அந்த வீட்டினுடைய விசேஷத்தை பேசும். அந்த விசேஷத்தை பேசி அதன் மூலியமாக நாங்கள் செஞ்சு இப்போ ஒரு வீட்டுக்கு பிளான் கொடுக்குறோன்னா மனையடி சாஸ்திர குழிக்கணக்கு பிரகாரம் தான் பிளான் தரோம். அடுத்ததாக வாஸ்து சாஸ்திர பிரகாரம் கொடுக்குறோம். அடுத்ததாக அவங்க ஜாதகத்துக்கு அது யோக பலன் இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். அடுத்தது ராஜயோக நாட்களை வச்சு நல்ல யோக பாவனான நாட்களை வச்சு தான் க அந்த வீட்டை பூமி பூஜை பண்ணுறது, தார்ஸ் ஊற்றுறது, இதெல்லாம் செய்து கொடுத்தா ஒரு வருஷத்துக்கு உண்டான நல்ல நாட்களை ராஜயோக நாட்களை கொடுத்து அந்த நாளையில் அதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது குரு பகவான் இறைவனுடைய ஆசீர்வாதத்துக்கு இணங்க என்னென்ன தானம் தர்மம் கொடுக்கணும் ஒவ்வொரு சமயத்தில் அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா அது முழு ராஜயோக பலனை அடையும். அப்படி அமைஞ்சு இருக்கிற நாங்கள் செஞ்சு கொடுத்து அந்த அமைஞ்சு ராஜயோக பலனை அமைஞ்சு அந்த வீட்டில் இருக்கவங்ககிட்ட ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், ஆறு மாதம், ரெண்டு அஞ்சு வருஷம், பத்து வருஷத்துக்கு அப்புறம் எத்தனை பர்சன்ட் முன்னுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்கல. சார் நான் அந்த வீட்டில் இருந்து ஏற்கனவே இருந்த வீட்டில் இருந்ததை விட இப்போ இந்த வீட்டுக்கு நீங்கள் பிளான் போட்டு கொடுத்த ராஜயோக வாஸ்து சாஸ்திர வீட்டில் இருக்கக்குள்ள நாங்கள் இந்த மேன்மைக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற யூடியூப் வழியாகவும் நெட்டு வழியாகவும் போய் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய விஷயம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதில் வெற்றி அடைஞ்சிருக்கவங்க நான் இருந்த இந்த பலன் நல்ல பலன் அனுபவிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ செய்த சாஸ்திரம் முறையான சாஸ்திரமா, அது மக்களுக்கு நன்மைப்படுத்துதா அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த அதை அந்த உண்மையை எடுத்து அந்த உண்மை கருத்துக்களை புக்காக வச்சு புக்காக வெளியிடுறோம். அப்போ தான் அந்த ஒரிஜினாலிட்டி தன்மை உள்ளது, அதான் அந்த சாஸ்திரம் பேசுது அப்படின்னு அர்த்தம் ஒரு விஷயத்தை. அந்த அளவுக்கு ஒரு முழு வளர்ச்சி தன்மை அடைஞ்ச பின்னால் தான் புக்காக வெளியிட்டிருக்கோம். அந்த புக்கை நீங்கள் வாங்கி பயனடையலாம். குபேர யோக வாஸ்து புலிமுறிவு கணக்குடன் அப்படிங்கிற புக்கை வாங்கினா மனையடி சாஸ்திரத்தை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாமே நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அப்போ குழிக்கணக்குனா என்ன அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அட்டு அத்துப்படி ஆகும். தப்பு என்ன ரைட் என்னங்கிற ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சிக்கலாம். நாங்கள் இது கூட ராஜயோக திருமண பொருத்தங்கிற ஒரு புக்கையும் ராஜயோக வாஸ்துங்கிற ஒரு புக்கையும் கொடுத்துருக்கோம். அந்த புக்லேயும் உங்கள் ஜாதகத்தில் யோகம் இருக்கா, ராஜயோக வாஸ்துனா என்ன, குபேர யோக வாஸ்துனா என்ன, ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் தெளிவு பண்ணிக்கலாம். அப்போ தனக்கு ஒரு பத்து லட்சம் போட்டு இடம் வாங்குறீங்க, ஒரு இருபது லட்சம் போட்டு வீடு கட்டுறீங்க, முப்பது லட்ச ரூபா செலவு பண்ணுறவங்க இந்த மூணு புக்கையும் வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே என்ன விஷயம் அப்படின்னு புரிஞ்சிடும். தொழில் தரமாக இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அந்த தொழிலில் முன்னுக்கு வந்ததுனால தான் இந்த இந்த எடுத்துக்காட்டுகளை மக்களுக்கு எடுத்து காமிக்கிறோம். அதை நீங்கள் பின்பற்றீங்கன்னா நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ராஜயோகத்தை பெற முடியும், யோகமாக குபேர யோகத்தோடு வாழவும் முடியும். வணக்கம்.